ஏ சப்பா உங்க நாமதையில் அற்புதங்கள் என்றும் நடக்குது ஏ சப்பா உங்க நாமதையில் அற்புதங்கள் என்றும் நடக்குது பெய்கள் நோய்கள் தீரது பாவங்கள் பரந்தோடுது பெய்கள் நோய்கள் தீரது பாவங்கள் பரந்தோடுது குறைந்து போகவில்லை உந்தன் மகிமை மாறவில்லை உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை உந்தன் மொழிக்கள் தன் மகிமை மாறவில்லை ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் இன்னும் நடக்குது ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் இது நடக்குது பொன்பகல் தொல்லைகள் யாரிகள் வறுமைகள் பிறந்தாலும் நம் ஏசு குணமாக்குவார் தொன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வாழ்மைகள் பிறந்தாலும் நம் ஏசு குணமாக்குவார் விசுவாசம் நமக்கு இருந்தால் போதும் தேவ மகிமையை கண்டிவோ விசுவாசம் நமக்கு இருந்தால் போதும் தேவ மகிமை கண்டிவோம் உங்கள் வல்லமைகள் குறைந்து போகவில்லை உங்கள் உயிர் மகிமை மாறவில்லை உங்கள் வல்லமைகள் குறைந்து போகவில்லை உங்கள் உயிர் மகிமை மாறவில்லை உங்கள் நாமத்தில் அற்புதங்கள் இன்னும் நடக்குது என் நாமத்தில் அற்புதங்கள் என்றும் நடக்குது சாத்தானின் சதிகலா பாவத்தின் வாழ்க்கையா இந்த நாம் ஏசு உடை தேறிவார் சாத்தானின் சதிகலம் பாவத்தின் வாழ்க்கையா இன்று நாம் ஏசுடை தேறிமா தொலியில் ஆயுதம் நமக்குள்ளே இருந்தால் அசுத ஆவியை துறத்தேழலா தொலியின் ஆயுதம் நமக்குள்ளே இருந்தால் அசுத்திடுவோம் வல்லமைகள் குறைந்து போகவில்லை மகிமை மாறவில்லை வல்லமைகள் குறைந்து போகவில்லை உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை மந்திர சூனியம் செய்தி கட்டுகள் இன்றே நாம் ஏசு உடை தெரிவார் மந்திர சூனியம் கத்துகள் என்று நம் இயேசு உடை தெரிவார் ஆபியானவே நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம் ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம் உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை உந்தன் உயிர்த்தலுங்கள் மகிமை மாறவில்லை உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை உந்தன் உயிர்த்தலுங்கள் மகிமை மாறவில்லை உங்க நாமத்தில் அற்போத புத்தங்கள் இன்னும் நடக்குது ஏய் சப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் இன்னும் நடக்குது அலையாம்